குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாரதிய ஜனதா உறுப்பினர் சேர்க்கை மற்றும் புதுப்பித்தல் நிகழ்ச்சி டெல்லியில் நடந்தது. இதில் பிரதமர் மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மோடி தனது உறுப்பினர் புதுப்பித்தல் சான்றிதழை தேசிய தலைவர் நட்டாவிடமிருந்து பெற்றுக் கொண்டார். இதையடுத்து பேசிய மோடி, கட்சியின் மூத்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மக்களுக்காக ஓய்வின்றி பணியாற்ற வேண்டும் என்றார். பாரதிய ஜனதா உலகின் பெரிய கட்சி மட்டுமல்ல, ஜனநாயகத்தை பின்பற்றும் ஒரே கட்சியும் பாரதிய ஜனதா தான். மற்ற கட்சிகள் உறுப்பினர் சேர்க்கையை இதுபோல் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நடத்துவது இல்லை. ஜனநாயக பாதையை பின்பற்றி தேசம்தான் முக்கியம் என்பதை கொள்கையாக கொண்டு செயல்பட வேண்டும். வரும் தேர்தல்களில் அதிகபட்சமாக பெண்களை வாக்களிக்க வைப்பதை ஊக்குவிக்க வேண்டும். பாரதிய ஜனதா நிர்வாகிகளின் உழைப்பால் இந்த முறையும் கட்சி உறுப்பினர் சேர்க்கை 10 கோடியை தாண்டும் என மோடி கூறினார்.